ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம Vibin கார்ஸில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு வண்டி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். maruti wagon r ங்க, ZXi plus. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை ஓகே பண்ணிக்குவாங்க. மறந்துடாமல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரு. kallakurichi registration நம்பருங்க. kallakurichiயில் தான் நீங்கள் வண்டி பார்க்கணும். வண்டி பார்த்தீங்கன்னா மேக்மே கிரே. இது பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் மாடலுங்க. உங்களுக்கு reverse camera, reverse sensor, rear wiper எல்லா ஃபீச்சர்ஸும் ஆல்மோஸ்ட் இருக்கக்கூடிய வண்டி இது. ஃபியூல் பார்த்தீங்கன்னா petrol. ஸோ டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% கண்டிஷனில் இருக்குங்க. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோர் மேட்டு, ஏசி மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ வண்டியில் கம்பெனிலேருந்து வந்த சீட் கவர் கூட அந்த பிளாஸ்டிக் கவர் இன்னும் பிரிக்காமல் இருக்காங்க. உங்களுக்கு இன்கேஸ் ஃப்யூச்சரில் சிஎன்ஜி போடுற ஐடியா இருந்ததுன்னா இந்த வண்டியை தாராளமாக எடுக்கலாம். மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா சிஎன்ஜிக்கு 25 கிலோமீட்டருக்கு மேலே மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி இது. petrol க்கு பார்த்தீங்கன்னா 18 to 20 கொடுக்கும். ஸ்டெப்னிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டு ஸ்டெப்னி தான். பிளாட்ஃபார்ம்லாம் பாருங்கள், அவ்வளோ தெளிவாக இருக்கும். இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, power window, நாலு பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக் வந்துடும். ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பேக்கு அண்டு ஆடியோ கண்ட்ரோலுக்கான சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 30,000 இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. கம்பெனிலேருந்து வரக்கூடிய உங்களுக்கு இன்பில்டு டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டிருக்காங்க. ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஓவராலாக வண்டியை பார்த்துருப்பீங்க. 2023 சிங்கிள் ஓனரு. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6.25 கேட்குறாங்க. சின்ன ஒரு நெகோஷியபிளில் கொடுப்பாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஒரு tata vista மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. LS variant. Fuel பார்த்தீங்கன்னா diesel. ஸோ இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர்கிட்டே இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா வாட்டர் வாஷ் பண்ணாமல் நிற்கிது. அதனால் உங்களுக்கு அப்படியே வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஸோ வண்டி வாட்டர் வாஷ் பண்ணி கொஞ்சம் சில்லறை வேலைகள்லாம் வண்டியில் இருக்குங்க. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா seat cover, audio system, AC எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. டயரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 டயரு புதுசு. இன்சூரன்ஸும் உங்களுக்கு இன்னும் 10 மாதம் இருக்குங்க. ரன்னிங் பேரில் கொஞ்சம் ரஸ்ட்லாம் இருக்குங்க நண்பர்களே. எடுத்திங்கன்னா சில்லறை வேலை பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய்க்கு இருக்கும். அதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வச்சுட்டு ஓட்டுறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். மற்றபடி இன்ஜின் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். 73,000 கிலோமீட்டர் இது வரைக்கும் இந்த வண்டி ஓடி இருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் விஸ்டா தேடி எடுத்தீங்கன்னா அந்த வண்டி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பெட்டராக இருக்கும். 2012, 2 ஓனரு, இன்சூரன்ஸு, டயர் எல்லாமே இருக்குது. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 1.55 கேட்குறாங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுப்பாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் உறவுகளே. Thanks for வாட்சிங் video. Thank you so much.